எல்லாம் தனக்கு தெரியும் என்று பேசும் ஒரு மனிதரிடம் ஒருவர் அவர் பேசும் பேச்சால் கவரப்பட்டு நட்பு கொண்டிருந்தார். அந்த ஆசாமியோ இனிக்க இனிக்க பேசியே பிறரிடம் பணம் பொருள் பெற்று காலத்தை ஓட்டி வருபவர். அவர் சொல்வதையெல்லாம் வேதவாக்காக கருதி வந்தார் இவர். ஒருமுறை இவர் மகன் உடல்நிலை சரியில்லாத நேரத்தில் எழுதிய தேர்வில் மிகவும் குறைந்த மதிப்பெண் பெற்றுவிட இவர் அது குறித்து அந்த நபரிடம் தெரிவிக்க அவர் இதுதான் சாக்கென்று அறிவுரைகளை வாரி வழங்கிக் கொண்டிருந்தார். அவரின் அறிவுரைப்படி வீட்டில் தொலைக்காட்சி பெட்டி மூடப்பட்டது. வாரம் ஒருமுறை உறவினர் வீட்டுக்கோ அல்லது வெளியே பொழுதுபோக்காக செல்வதோ நிறுத்தப்பட்டது. அவர் மனைவி எவ்வளவோ எடுத்து கூறியும் இவர் கேட்பதாக இல்லை. இதனால் குடும்பத்தில் நிம்மதி பறிபோனது. அவர்கள் இல்லத்தில் அடிக்கடி சண்டை சச்சரவுகள் விளைந்தது. இவர் மனைவி வீட்டில் நடக்கும் விவரங்களை தன் கணவரின் தாய் தந்தைக்கு தெரிவித்தார். இப்படியே போனால் எங்கள் இல்லறம் உடைந்து போகும் நிலை வரலாம் என்று கூறி கலங்க அவர் தந்தை உடனே புறப்பட்டு வந்தார். மெல்ல மகனிடம் பேச்சு கொடுத்து இதற்கெல்லாம் காரணம் தன் மகனின் நண்பன் தான் என்று தெரிந்து கொண்டார். ஒருமுறை இவரின் நண்பரை காண வேண்டும் என்று கூறி அன்று மாலையே இவர்கள் இருவரும் அந்த நபரின் வீட்டுக்கு செல்ல அங்கே ஒருவர் பேசுவது அடுத்தவர் காதுக்கு கேட்காத வகையில் அவர்கள் வீட்டில் தொலைக்காட்சி சப்தம் கேட்டுக்கொண்டிருந்தது. அவரின் மனைவி பிள்ளைகள் எல்லாம் இவர்களை கண்டு கொண்டதாகவே தெரியவில்லை. இவரின் நண்பரும் தனக்கும் அந்த வீட்டிற்கும் தொடர்பே இல்லாதவர் போல் அமர்ந்திருந்தார். இவர் தந்தை, என்னப்பா உங்கள் பிள்ளை மனைவியிடம் சற்று தொலைக்காட்சி சப்தத்தை குறைக்க சொல்லலாம் அல்லவா என்று கேட்டபோது, அதெல்லாம் நான் சொன்னால் கேட்க மாட்டார்கள், அது அவர்கள் விருப்பப்படித்தான் இருப்பார்கள் என்று சாதாரணமாக கூறினார். இதை கேட்ட இவர் மகனுக்கு அதிர்ச்சியாக இருந்தது. தான் பெற்றிருக்கும் நண்பன் சொல்லுக்கும் செயலுக்கும் சம்பந்தமில்லாத ஒருவன் என்பதை இவர் புரிந்து கொண்டார். ஊருக்கு மட்டும் உபதேசம் செய்யும் இவர் நட்பு தமக்கு தேவையில்லை என்ற முடிவுக்கும் வந்தார். தன் மகன் வீட்டில் அறியாமை இருள் நீங்கி வெளிச்சம் பரவப்போவதை அவர் தந்தை உணர்ந்து கொண்டார். மகிழ்ச்சியுடன் ஊருக்கு திரும்பினார். நட்பே ஆனாலும் ஒரு அளவுக்கு மேல் நம்மை கட்டுப்படுத்த அனுமதிக்க கூடாது அல்லவா?